கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் அப்போஸ்தலர் 13:22. பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். அல்லேலூயா. இங்கே தாவீதை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். என்ன சாட்சி? தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன். அல்லேலூயா. தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன்னு சொல்லி சொல்றார், சாட்சி கொடுக்கிறார். சாட்சியை வாழுங்கள் சொன்னவர் சாட்சி கொடுக்கிறார். யோபை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். உத்தமனும் சன்மார்க்கன், பொல்லாப்புக்கு விலகி கர்த்தருக்கு பயப்படுகிற அவனை போல பூமியில் ஒருவனை காணேன்னு சொல்றார், சாட்சி கொடுக்கிறார். இங்கேயும் தாவீது குறித்து சாட்சி கொடுக்கிறார். தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன். ஒரே ஒரு தவறு தான் செய்தான். உரியாவின் மனைவியாக பத்சேபாள் இச்சித்தான். அந்த தவறை கூட நாத்தான்வேல் தீர்க்கதரிசி சுட்டி காட்டின போது அதுக்காக மன வருந்தி 51ஆம் சங்கீதத்தை எழுதுறார். ஆகவே தான் பார்க்குறோம், தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி சொல்றார். ஏற்றவன் என்று சொல்றதுக்கு காரணம், அவன் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்தான். நீரே என் சிறு வயது தொடங்கி நம்பிக்கையுமாய் இருக்கிறீர் சொல்றார். கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்தார். ஜெபிக்கிறவனாக இருந்திருக்கிறார். ஆலயத்தை வாஞ்சிக்கிறவனாக இருந்திருக்கிறார். நிறைய சொல்லிட்டே போகலாம். ஆக அப்படிப்பட்ட தாவீது தான் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி சாட்சி கொடுக்கிறத பார்க்கிறோம். ஆகவே நம்மை குறித்து கர்த்தர் என்ன சாட்சி கொடுக்க போறார்? என் மகள், என் மகன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி சாட்சி கொடுக்க போறாரா? சாட்சி கொடுக்க முடியாது நாம் வாழணும். அதான் மேன்மையான சாட்சி. ஆண்டவர் கொடுக்கிற சாட்சி மேன்மையான சாட்சி. அந்த சாட்சி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சாட்சியாய் வாழ்வோம். நம்மை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுப்பார். ஜெபிக்கலாம். நேசு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நாங்கள் ஆண்டவரே சாட்சியாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நாங்கள் இந்த சாட்சியில ஒவ்வொரு நாளும் பிரயாசப்பட உதேசியம் இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.